ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து இது எங்கள் ஊர் ஜவுளி கடைங்க. இது வந்து குழந்தைங்களுக்காக தீபாவளி ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன். அதாவது பாருங்கள், இதெல்லாம் கவுனு 3.5 வயசுலேருந்து 12 வயசு வரைக்கும் குழந்தைங்க இதை போடலாம். பாருங்கள், அப்படியே பட்டு பாவாடை சட்டையிலே அப்படியே கவுனாகவும் இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா பார்க்குறதுக்கு. அதாவது குழந்தைங்களுக்கு மட்டும்தான் எடுக்கிறேன். எனக்கு வந்து நான் போன மாதம் ட்ரெஸ் எடுத்ததால் நான் வந்து எடுக்கலை. இந்த பாருங்கள், நார்மலாக கொண்டையில் தான் வந்திருக்கேன். அதாவது உள்ளூர் கடைன்னு சொல்கிறதால நான் நார்மலாக கொண்டை போட்டு தான் வந்திருக்கேன், கொண்டையில் தான் வந்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா வந்து கோட்டு மாடல் மாதிரி இருக்குது, நல்லாயிருக்கு. இது அடுத்தது இது பார்த்தீங்கன்னா வந்து இதுவும் நல்லாயிருக்கு. வந்து சட்டை வந்து கவுனு தான் இது. வந்து காலர் கொடுத்துருக்காங்க, வந்து கயிற்றுல காலர் கொடுத்துருக்காங்க. அதாவது 1.5 வயசு பெண் குழந்தைங்க போடுற. ஃப்ரெண்ட்ஸ், இந்தாண்ட வந்து குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டேன். அதாவது போயிட்டுருக்கேன், நைட்டி பார்க்குறதுக்காக போயிட்டு இருக்கேன். பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காலர் வச்ச நைட்டி இருக்குது, ஜிப்பு வச்ச நைட்டி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பைப்பிங் வச்ச நைட்டி இருக்குது. துணி நல்லாவே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்க்குறதுக்கு இது எக்ஸலும் இருக்குது, டபுள் எக்ஸலும் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா நெகின்ஸ். இது வந்து இது எல்லா கலருமே வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. கலர்லாம் நல்லாயிருக்கு, அதான் பார்த்துட்ருக்கேன். பிரிக்கல, நான் வந்து ஓப்பன் பண்ண. ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மேலே ட்ரெஸ் எடுத்துகிட்டு கீழே வந்தோன்னா சூப்பர் மார்க்கெட்டு. அதாவது குழம்புக்கு துவரம் பருப்பு வந்து வெள்ளை உளுந்து எல்லா ஐட்டமும் இங்கே இருக்குது. அதான் பார்த்து எடுத்துக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்துக்கோங்க. பாருங்கோ, வந்து எல்லா பொருளும் இருக்குது. ஆனால் பொருள் நல்லா இருக்குது. பாருங்கோ, அவர் தான் வந்து கடையோட முதலாளி. நல்லா பார்த்துக்கோங்க.